வணக்கம் Tamil kalvi மாணவர்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது மயங்கொலியின் பொருள் வேறுபாடுகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இதுலேருந்து கேட்பாங்க. வானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெடி, வான வேடிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? வான வேடிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, வான வேடிக்கை. இந்த சொல் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெடிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். வானம் ரெண்டு சொல்லினா இது வந்து ஆகாயம். மூணு சொல்லி பனி அப்படின்னா வேலை, ஒர்க்கு. இந்த பனி அப்படிங்கிறது குளிர்ச்சி. விலை அப்படிங்கிறது பொருளின் மதிப்பு. ஒரு பொருள் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பொருளோட மதிப்பு. விலை அப்படின்னா உண்டாகுதல். அதே மாதிரி விலை அப்படிங்கிறது விரும்புறது. நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன் அப்படின்னா நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறது போல விளைகிறேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இலை அப்படிங்கிறது செடியின் இலை. இந்த இலை அப்படிங்கிறது மெலிந்து போதல். இப்போ உடம்பு வந்து உடம்பு வந்து மெலிந்து போகுது இல்லையா, மெலிந்து போகிறது தான் இலை அப்படிங்கிறாங்க. அப்புறம் இலை அப்படிங்கிறது நூல் இலை, சரிங்களா? ஏரி அப்படின்னா குளம். நல்லா பார்த்துங்க, இந்த ஏரி அப்படிங்கிறது குளம், இந்த ஏரி அப்படிங்கிறது மேலே ஏரி வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, மேலே ஏரி வா, அதுக்கு தான் ஒன்று. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரை, கூரை அப்படிங்கிறது புடவை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரைப்பட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்கன்னா, கூரைப்பட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். பறவை அப்படிங்கிறது கடல், இந்த பறவை அப்படிங்கிறது ஒரு உயிரினம், சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதுல மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, இப்போ மல்லெடுத்த வீரன் அப்படின்னா வலிமை பெற்ற வீரன். சமர் அப்படின்னா போர். இப்போ இலங்கையில் நடந்தது சமர் போர். யார் யாருக்கும்? எல்டிடிக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் நடந்தது தான் சமர். நல்கும் அப்படின்னா தரும். ஒரு பொருளை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் நல்கும். கழனி அப்படிங்கிறது வயல். இது நிறைய ஊரில் வந்து கழனிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கழனி அப்படின்னா வயல். மரம் அப்படின்னா வீரம்னு அர்த்தம். இந்த மரம் அப்படின்னா இது வந்து தாவரத்தை குறிக்கும்.
இந்த மரம் அப்படிங்கிறது வீரத்தை குறிக்கும். எக்களிப்பு அப்படின்னா பெரும் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இருக்கு இல்லையா, மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெரும் மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. களம் அப்படிங்கிறது கப்பல், ஆழி அப்படிங்கிறது கடல், கதிர்ச்சுடர் அப்படிங்கிறது கதிரவனின் ஒளி. இப்போது சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளி இருக்குல்ல, அதை தான் கதிரவனின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடுகள். இப்போ இடி இடிக்கும் போது மின்னல் கோடு மாதிரி வருதுல்ல, அதான் மின்னல் வரி அப்படிங்கிறது மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அப்படிங்கிறது அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா அப்படின்னு நம்ம எழுதுறோம் இல்லையா, இதுதான் அரிச்சுவடி, ஆரம்பமான எழுத்துக்கள். சரிங்களா? இப்போது நல்லா டீட்டெயில்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மயங்கொலியின் பொருள் வேறுபாடுகள், அதே மாதிரி சொல்லும் பொருளும். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.